Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் சில்லி. கொஞ்சம் கூட வந்து வழவழப்பு இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் இந்த வெண்டைக்காய் சில்லி. இதை வந்து நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லை எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கும் சைட் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் செஞ்சு கொடுத்தா இனிமேல் வந்து வெண்டைக்காய் வந்து யாரும் வந்து வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த வெண்டைக்காய் சில்லி. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வெறும் 10 நிமிஷத்தில் ரொம்ப டக்குன்னு செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். 1/4 கிலோ அளவுக்கு பிஞ்சு வெண்டைக்காவை எடுத்து நல்லா க்ளீனாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட இந்த ஈரப்பதம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலையை மாலையை கட் பண்ணிவிட்டு இது போல் 4 பாகமாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 2ஆக கட் பண்ணிவிட்டு மறுபடியும் அதையும் வந்து 2ஆக வந்து கட் பண்ணி இது மாதிரி 4 பாகமாக வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு லென்த் இருக்கிற மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்கிற அந்த சீடை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காய் சில்லி வந்து கொஞ்சம் கூட வழவழப்பு வந்து இல்லாமல் இருக்கும். இந்த லென்த்துக்கு வந்து கட் பண்ணி எடுத்த பிறகு எல்லா வெண்டைக்காவும் இதே மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெண்டைக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு தோல் மட்டும்தான் இருக்கணும், அது மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. உள்ளே வந்து சீடு வந்து சேர்க்க வேண்டாம். இப்போ வந்து சில்லிக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம மசாலா பொருட்கள் வந்து சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு வந்து நல்லா ஒரு பைண்டிங் பர்பஸ்க்காக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா, கொஞ்சமாக வந்து பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சில்லிக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த எல்லா பொருளையும் வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் கொடுத்த பிறகு வந்து தண்ணி வந்து தெளிச்சிக்கலாம். முன்னாடியே வந்து தண்ணி தெளிக்காதீங்க. நம்ம சேர்த்த எல்லா பொருளும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துறதுங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து அதிகமாக இழுக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம சேர்த்த மசாலா பொருட்களை வெண்டைக்காய் நல்லா கோட்டை வரைக்கும் இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே சைடில் இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வெண்டைக்காய் மசாலா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம வெண்டைக்காய் வந்து சேர்க்கும்போது எண்ணெயோட ஹீட் வந்து அதிகமாக இருக்கணும். வெண்டைக்காய் சேர்த்த பிறகு ஸ்டவ்வோட ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. மிதமான தீயில வச்சு நல்லா கிறிஸ்பியாக வந்து பொரித்து எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்த உடனே வந்து மிக்ஸ் பண்ணாதீங்க. ஒரு 5 to 10 second ஆனதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆனதுக்கப்புறம் நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் இந்த எண்ணெயோட சலசலப்பு நல்லா அடங்குனதுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாமும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இதே போல் மீதி இருக்கிற வெண்டைக்காய் வந்து இதே மெத்தடில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
பக்கோடா எப்படி போடுமோ அதை போல் வந்து இந்த வெண்டைக்காய் வந்து பக்கோடா போல் நல்லா உதுத்து போட்டு எண்ணெயில் நல்லா மொறு மொறு பொரிச்சு எடுத்தால் சூப்பராக வந்து வெண்டைக்காய் சில்லி வந்து ரெடி ஆகிடும்.
வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சத்துக்கள் இருக்குங்க. அதில் வந்து நார் சத்து அதிகமாக இருக்குது, நீர் சத்து அதிகமாக இருக்குது. இது வந்து பிரெயினுக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம பிரெயினை வந்து ரொம்ப ஆக்டிவாக வச்சுருக்கோம். இது நம்ம போனை கூட ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த வெண்டைக்காய் வந்து அடிக்கடி வந்து உணவு வந்து சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க வந்து வேண்டாம்னு சொன்னாங்கன்னா இது போல் வந்து சில்லியை வந்து செஞ்சு கொடுத்து பாருங்க. ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடுவாங்களா, மொறு மொறுன்னு இருக்கும். சூப்பராக ஸ்நாக்ஸாக வந்து செஞ்சு கொடுத்து விடலாம். அவ்வளோ நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இதை நீங்கள் ஸ்நாக்ஸும் சாப்பிட்லாம், இல்லைனாக்கா நீங்கள் சைட் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வெண்டைக்காய் சில்லி வந்து நீங்கள் ஒன் டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி. வெறும் 10 நிமிஷத்தில் ரொம்ப குயிக்காக வந்து பண்ணிடலாம். இப்போ நம்ம எல்லா வெண்டைக்காய் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ மொறு மொறுக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கார்னிஷ்காக கொஞ்சம் வந்து கருவேப்பிலை வந்து ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கிட்டு அவ்வளோதாங்க. நமக்கு சூப்பராக வந்து வெண்டைக்காய் சில்லி வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நம்ம மீண்டும் சந்திப்போம். Thank you so much for your love and support.